உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இது நம்முடைய வார ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் உங்க ராசிகளுக்குரிய பொதுவான பலன்களை கோச்சார கிரகங்களின் அடிப்படையில நான் சொல்லிட்டு இருக்கேன். இங்க நம்முடைய செல்போன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்ன நீங்க மீட் பண்ணலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்க ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. உங்களுடைய ஜாதக பலன் தெரிய நேரில் எங்களை சந்தித்து நீங்கள் ஆலோசனை பெறலாம். நேரில் வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் அவைலபிள் தான். இதே எண் தான் என்னுடைய வாட்ஸ்அப் எண். அந்த எண்ணில் வந்து உங்களுடைய பெயரையும் ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் தருவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு நான் வழிகாட்ட காத்திருக்கிறேன். நமது வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இந்த வாரம் நம்ம பார்க்க போவது பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரையிலான ஒரு வார காலத்துக்கான பலன்கள் பார்க்க போறோம். சந்திர பகவான் ஆயில்யம் நட்சத்திரத்தில் துவங்கி சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் பயணம் செய்ய போறார். எனதருமை மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியில அதன் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்பொழுது உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான நிலைமையில் இருக்கார். உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு இதுக்கு பேர். மேஷராசிக்காரங்க பலருக்கு வாழ்க்கையில என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா சொத்து பிரச்சனை, சகோதரனால் பிரச்சனை. ஆல்மோஸ்ட் இதை அனுபவிக்காத மேஷராசிக்காரங்களே இருக்க முடியாது. நீங்க யார்கிட்ட கேட்டாலும் சொத்து விஷயத்துல ஏமாந்து போயிட்டேங்க, என் சகோதரனை உண்மையா நம்பினாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க எப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பல பேர். இந்த மேஷ ராசிக்கு இப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. பலருக்கு பாத்தீங்கன்னா உடல் நல பிரச்சனைகள், கைகால்கள் அடிபடுவது, உடம்புல பிரச்சனை இது இருந்துகிட்டு இருக்கும். தினந்தோறும் பக்கத்தில் உள்ள கோயில போய் நவக்கிரகத்தை ஒன்பது முறை வலம் வருவது நல்லது. சொத்து பிரச்சனை வரக்கூடாது, சகோதரனோட பிரச்சனை வரக்கூடாதுன்னா கால பைரவர் வழிபாடு செய்யணும். இந்த வாரம் புதிய சொத்துக்கள் வாங்குற யோகம் உண்டு. பொழுதுபோக்கு விஷயங்கள் ஈடுபாடு கூடும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல கடன் உதவி கிடைக்கும். குடும்பத்துல கல்யாண செய்தி கூடி வரும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும்.
மிக நன்மைகள் தேடி வரக்கூடிய அற்புதமான காலம் இது. பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான். மேஷராசி பெண்கள் பல துறைகளில் சாதனை புரியும் காலமா அது இருக்கும். புதுசா கார் ஓட்ட கத்துக்கிறது, வீட்டு உபயோகப் பொருள்கள் வாங்குவது, அலுவலகத்தில் உயர் பதவிகளை பெறுவது என்று மிக நன்மைகள் நடக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யணும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான விஷயம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யணும். அவர்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்டு அதை செய்யணும். அதுதான் முக்கியம். நீங்க நினைக்கிறத செய்யக்கூடாது, அவங்க விரும்புறதை செய்து கொடுக்கணும். இது ஒரு நல்ல நாள், இது ஒரு நல்ல வாரம் அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் இந்த நல்ல நாள் எடுத்துன்னா அந்த நாள்ல நீங்க தான தர்மம் இந்த வாரம் செய்தால் தொழிலில் மேன்மை உண்டாகும். அதே போல நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த வாரத்துல மிக முக்கியம் நல்ல எக்ஸசைஸ் பண்ணுவது. ஏன்னா தேக ஆரோக்கியத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். கல்வியில் வெகுவான வளர்ச்சி இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. கல்வி ஸ்தாபனங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். எனதருமை ரிஷபராசி அன்பர்கள், மனசுல தைரியம் அதிகரிக்கக்கூடிய வாரம். எதை கண்டு நான் அஞ்ச மாட்டேன் அப்படின்னு தைரியமா இருப்பீங்க. சொத்து வாங்க சொல்லி உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். சொத்து வாங்கணும்னு நினைப்பீங்க. என் பழைய சொத்தை விற்காம புது சொத்து வாங்க மாட்டேன்னு உறுதியா இருப்பீங்க. யாரு என்ன சொன்னாலும் சரிங்க, என் பழைய கணக்கை முடிச்சுட்டு தாங்க நான் புது சொத்துக்குள்ள வருவேன் அப்படின்னு உறுதியா இருப்பீங்க. பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். வியாபார சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுக்க வேண்டிய வாரமா இது இருக்கு. ஆரோக்கிய குறைபாடுகள் பலருக்கு வரும். சில வீடுகள்ல இந்த வாரம் வாஸ்து கோளாறு தென்படும். ஏதாவது ரிப்பேர் ஒர்க் இருக்கும், அதை நிவர்த்தி பண்ணணும். வாஸ்து கோளாறு இருந்ததுன்னா உங்க ஜாதகத்தை பார்த்தா போதும், அதுலயே தீர்வு இருக்கும். எளிமையான தீர்வுகள் இருக்கும். இந்த சாமியை இப்படி கும்பிட்டா பிரச்சனை தீர்ந்துருங்கிறதே பல வாஸ்து கோளாறுகளுக்கு அப்படி எளிமையான தீர்வே இருக்கும்.
அந்த மூலையை இடிங்க, இந்த மூலையை இடிங்க, அதை உருட்டுங்க, இது பரட்டுங்கெல்லாம் கிடையாது. ஜாதகத்திற்குள் எல்லாம் அடக்கம். ஜாதகத்துல நாலாவது ஸ்தானம் தான் உங்க வீடு பற்றி பேசுகிறது. செவ்வாய் கிரகம் எப்படி இருக்கு, சனி கிரகம் எப்படி இருக்குலாம் பார்க்கணும். நாலாம் இடத்தின் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். உங்க ஜாதகத்தில் எந்த திசைக்கு அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார், அந்த திசையின் அதிபதியை சரி பண்ணிட்டா வீடு சரியாகுது. எந்த தெய்வத்தை வணங்கினால் உங்க வீட்டு பிரச்சனைகள் விலகும் என்பது உங்க ஜாதகத்தில் இருக்கும். இதுக்கு போய் லட்சங்களை கொட்டக்கூடாது, சிம்பிளாவே தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலான பிரச்சனைகள் சிம்பிளா சிம்பிளாவே சிம்பிள் பரிகாரத்தில் முடிஞ்சிடும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் தரும் நல்ல வாரம். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வாரம் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு அதிகமா இருக்கும். வார இறுதியில கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்குங்க நல்ல காசு பணம் வரக்கூடிய வாரங்க இது. இந்த வார துவக்கத்திலேயே தெரியும் உங்களுக்கு வித்தியாசம். நல்ல வருமானம் உயரக்கூடிய காலமா இருக்கும். அதே போல அலைஞ்சு திரிஞ்சு தொழில் செய்யறாங்க பாருங்க, அவங்களுக்கு, டிரைவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, வீடுக்கு உணவு கொண்டு போய் கொடுக்கக்கூடியவர்களுக்கு, புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, கவுன்சிலிங் செய்யக்கூடியவர்களுக்கு, கன்சல்டன்ட்டுக்கு, ரெப்ரசன்டேட்டிவ் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர் தொழில் இல்ல இருக்கிறவர்களுக்கு சில பிரச்சனைகள் இப்போ இருக்கும். வேலை சார்ந்த பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வருமானம் பெருகும். புதிய கல்வி ஒன்றை கற்கக்கூடிய எண்ணங்கள் பெருகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான காலம். சிலருக்கு புதிய வீடு மனைகள் வாங்கக்கூடிய யோகம் இந்த வாரம் வரும். உங்களுடைய மகன் அல்லது மகள் சம்பந்தமாக முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய காலம். அவர்களுக்கு நற்காலம் உருவாகிறது, நல்ல காலம் பிறக்குது. மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய வீட்டு பூஜை அறையிலே பகவத்கீதையை வைத்து வழிபட வேண்டும். பகவத்கீதை புத்தக புத்தகத்தை வைக்கணும். தினமும் அதற்கு கற்பூரம் ஏற்றி வழிபட வேண்டும். முதல்ல ஏதாவது ஒரு பேஜாவது எடுத்து படிக்கணும். ஒரு பக் ஒரு பக்கத்தையாவது படிக்கணும். ஒரு சாப்டர் படிக்க முடியலன்னா ஒரு பக்கத்தையாவது படிக்கணும். படிச்சுட்டு அந்த புத்தகத்தை வைத்து அதை மனதார வழிபட வேண்டும். உங்க வீட்டுல சுபிட்சங்கள் கூடி வரும். கடகராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னா, நம்ம ராசியில தாங்க சந்திரன் பயணத்தை துவக்கிறார்.
கணக்கு வழக்குகளை கவனமா வச்சுக்கிடணும் கடகராசிக்காரங்க. Income tax problem, G S T problem, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் சிலருக்கு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க காட்டக்கூடிய கான்சன்ட்ரேஷன் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். தனியார் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில வேலை மாற்றங்கள் பலருக்கு இப்ப ஏற்படும். மனதில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. நல்ல காசு பணம் வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயில போய் வழிபாடு செய்யணும். நல்ல காசு பணம் பெருகும். விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்தாலும் காசு பணம் பெருகும். ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, விஷ்ணு சகஸ்ரநாமம்னு, அதை படித்தாலும் காசு பணம் பெருகும். கடகராசிக்காரர்கள் திருப்பதி ஏழுமலையானை வழிபட்டாலும் காசு பணம் பெருகும். பழனி ஆண்டவனை வழிபட்டாலும் காசு பணம் பெருகும். பழனி ஆண்டவனை ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணணும். பல பேர் நினைக்கிறாங்க ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணாத ஆண்டியா போயிருவீங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சாஸ்திரம் என்ன சொல்கிறது? பழனி ஆண்டவனை ஆண்டி கோலத்தில் வழிபடக்கூடியவர்கள் மிகப்பெரிய வாழ்க்கை வசதிகளை பெறுவார்கள், செல்வம் கூடும் சொல்கிறது சாஸ்திரம். இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான நேரம் இந்த வாரம். தனம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷமான செய்தி வரும், புதிய முயற்சி ஒன்று செய்ய போறீங்க, இந்த முயற்சி வெற்றி பெறும். வீடு வாங்கக்கூடிய சிந்தனை பலருக்கு இருக்கும். வீட்டில் ரிப்பேர் ஒர்க்கை சரி பண்ணுவீங்க. அம்மாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுக்கணும். Tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குனாங்க, முதல்ல இரண்டு நாட்கள் நிறைய செலவாகும். சில பேர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். மூன்றாம் தேதி நாலாம் தேதியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பரபரப்பாவே நீங்க செயல்படுவீங்க. சிலருக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கும். அந்த சிம்மராசிக்கு கூட பிறந்த குணம். வியாபாரத்துல புதிய பங்குதாரர்கள் கிடைப்பார்கள். நீங்கள் நம்பியவர்கள் சில பேர் உங்களை விட்டு செல்வார்கள், நம்பிக்கை துரோகம் செய்வாங்க. அதுவும் இப்ப நடக்கும். பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லபடியா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த வாரம் நல்ல வருமானம் வரும். மனோ தைரியம் பெருகும். உங்க கம்யூனிகேஷன் சிறப்பா இருக்கும். எதையும் ஆணித்தரமா பேசுவீங்க, அழகா சாமர்த்தியமா செயல்படுவீங்க. பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் கூடி வரும்.
கன்னிராசி அன்பர்களே, எந்த காரியத்தை எடுத்தாலும் இந்த காரியத்துல வெற்றிங்க. இந்த காரியம் எனக்கு வெற்றி பெறுமா அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். எடுக்கிற காரியங்கள்ல வெற்றி உண்டு. பலருக்கு புதுசா வேலை கிடைக்கும், பலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்பர் கிடைக்கும். குடும்பத்துல மூத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்க நடத்தக்கூடிய பிசினஸுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள். தேக ஆரோக்கியம், ஹெல்த் சம்பந்தப்பட்ட சில பயம் இருக்கும். உடல் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஐந்து ஆறு தேதிகள், இந்த தேதிகள்ல தேக ஆரோக்கியத்துல அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்க. டெக்னிக்கல் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கம்யூனிகேஷன் செக்டார்ல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். டாக்ஸ் கன்சல்டன்ட்டுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். நிறைய கிளையன்ட்ஸ் கிடைப்பாங்க, கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. குடும்பத்தில் சுப விஷயங்கள் கூடி வரும். இதெல்லாம் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. துலாம் ராசி அன்பர்களே, மிக முக்கியமானது துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. அதுதாங்க மிக மிக முக்கியம். இந்த வாரம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. பல துளாராசிக்காரங்க இந்த வாரம் புதுசா தொழில் துவங்குவாங்க. ஒரு நியூ பிசினஸ் ஆரம்பிச்சு பார்ப்போம், ஜெயிச்சு பார்ப்போம் அப்படி புதிய பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க, வெற்றி கிடைக்கும். கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஹையர் எஜுகேஷனை பற்றிய சிந்தனை இருக்கும். பலருக்கு திருமண பேச்சுவார்த்தை இப்பொழுது கைகூடி வரும். சார், ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்குமான ப்ரமோஷன் கிடைக்கும். விநாயகரை வழிபட்டால் எல்லா தடைகளும் நீங்கும். நீங்க பெரிய பெயரும் புகழும் பெறுவீங்க. நிறைந்த நன்மைகள் உங்களுக்கு உண்டு. வெளியூர் பயணங்கள், தொலைதூர பயணங்கள், அதை சென்று வருவீர்கள், அதுக்காக திட்டமிடுவீர்கள். வார இறுதியில ஒரு பரபரப்பு இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கிடணும். தாயுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உயர்த்தும். முயற்சிகள் வெற்றி வரக்கூடிய வாரம். முக்கிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போட வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரத்துல பலருக்குங்க வெளியூர் பயணமோ வெளிநாட்டு பயணமோ அமையும். தொலைதூரத்து பயணங்கள் பலருக்கு அமையும்.
பூர்வீக சொத்துக்கள் பலருக்கு கிடைக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும். நிறைய தான தர்மம் செய்கிற சிந்தனை பெருகும். தெய்வ ஆலயங்களுக்கு போயிட்டு வருவோங்க, அந்த நன்மைகள் உண்டுங்க. சார் எனக்கு புதுசா வேலை கிடைக்குமானா நல்ல வேலை கிடைக்கிற யோகம் உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் சிலருக்கு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. சரியா திட்டமிட்டு எதிலையும் இறங்குவீங்க. புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற யோகம் இருக்கு. உங்க பிஸ்னஸ்ல நல்ல வளர்ச்சி இருக்கு. சிலருக்கு ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு ரெட்ட குழந்தைகள் பிறக்கும். இப்போ இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படக்கூடிய வாரமாகவும் இருக்கு. சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். இப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த வாரம் செடி கொடிகளுக்கு மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றணும். தர்மம் தலைகாக்கும். மனிதர்களுக்கு தான் நீங்க உதவி செய்யணும்னு இல்லை, வாயில்லா ஜீவன்களுக்கு உதவி செய்யலாம். செடி கொடிகள் மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றலாம். எல்லாமே புண்ணியமான காரியம். அதை செய்யுங்கள், நன்மை பெறுங்கள். தனுசு ராசி என்பர்களே, நல்ல மனிதர்கள் சார். தனுசு ராசிக்காரங்கன்னா மிக நல்ல மனிதர்கள். தனுசு ராசிக்காரங்க ஒருத்தருக்கு ஒரு பேர் வச்சு தொட்டு கொடுத்தாங்கன்னா அந்த தொழில் வெற்றிகரமா இருக்கும். ஒரு தொழிலை உங்களுக்கு தனுசு ராசிக்காரர் கையினால் ஆரம்பித்து கொடுத்தாலும், உங்கள் தொழில் நிறுவனத்துக்கு ஒரு பெயர் வைத்து கொடுத்தாலும் பெரிய வளர்ச்சி வருது. உங்க வாழ்க்கை பாக்கியமா அமையுது, உங்கள் வியாபாரம் பாக்கியமா அமையுது. தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டாம் தேதி தங்களுடைய பயணங்களை அவாய்ட் பண்ணணும். யாரையும் நிந்தனை பண்ணி பேசக்கூடாது. ஆபீஸ்லயும் பொறுமையா போகணும். உங்க உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இந்த வாரம் வெளிநாட்டு பயணங்கள் அமையும். மூன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளலாம். வெளிநாட்டு பயணங்கள் அமையும், வெளியூர் பயணங்கள் அமையும். தொலைதூரத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்தி வந்து சேரும். அப்பாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் வரும். பல தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் புதுசா வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. புதுசா தொழில் துவங்குற யோகம் வரப்போகுது. ப்ரமோஷன் எதிர்பார்க்கிற சிலருக்கு ப்ரமோஷனும் கிடைக்க போகுது. அதெல்லாம் இந்த வாரம் இருக்கு. முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் பலம் மிக்கதாக இருக்கும். சுக்கிரனுடைய அனுகூலம் காரணமாக குடும்பத்துல சுப செய்திகள் தேடி வரும்.
நிறைந்த நன்மைகள் உண்டு. கல்வியில் அப்படி ஒரு வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. இப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு அற்புதங்களை அள்ளித்தரும். எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு மனோ தைரியம் அதிகம், நேர்மை அதிகம், கடின உழைப்பு அதிகம். உழைப்பினால ஜெயிக்க நினைக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரங்க. இந்த ராசியில தான் செவ்வாய் உச்சமாகிறார் என்பதனால எளிதில கோபம் வந்துடும். வீட்டுல அம்மா சமையல் பண்ணி கொடுக்குறாங்க, நான் நினைச்சபடி சமையல்ல தட்டோடு தூக்கி இருக்கிற குணம் இந்த மகர ராசிக்கு பார்த்திருக்கலாம். மகர ராசிக்காரர்கள் நிறைய சொத்து வாங்குவதில் பிரியம் செலுத்துவார். நல்ல மனிதர்கள், நல்ல வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்கும். காசு படைத்தவர்களின் தொடர்பு கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் தேதி முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறும். மூணாம் தேதி, நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி வரைக்கும் புதிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி பயணங்களை அவாய்ட் பண்ணணும். ஆபீஸுக்கு போறோம், உயரதிகாரியை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறதோ ஃபேமிலியில மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறதோ கூடாது. பயணங்களை அவாய்ட் பண்ணணும்னு சொல்றேன் உங்களுக்கு. எந்த ஒரு முக்கிய முடிவையும் ஆறாம் தேதி ஏழாம் தேதி வச்சுக்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஹெல்த்தில் கொஞ்சம் மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதியெல்லாம் உங்க ஹெல்த்தில் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. வீட்டில் உள்ள பெரியவங்க உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடுங்க. குடும்ப வருமானம் பெருகும். புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டு. புதுசா வேலை கிடைக்கிற யோகம் உண்டு. இந்த வாரம் நிறைய நன்மைகள் மகர ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கு. எனதருமை கும்பராசி என்பர்களே, பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்க போறது? குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி எனின் கணமேயும் காத்தலர் இதுன்னு வள்ளுவர் சொல்றார். நல்ல பொறுமைசாலி இழப்பாவங்க. ஆனா அவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டா அவங்க கொந்தளிச்சாங்கன்னா பூமி தாங்காது. கும்பராசிக்காரங்க கேரக்டர் அப்படித்தான். அவங்க பொறுமையா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம். பொறுமை குறைஞ்சிருச்சு, வீடு போயிருச்சுன்னு அர்த்தம். வீட்டுடைய நிம்மதி போயிருச்சுன்னு அர்த்தம். கவனமா இருங்க. அதனால கும்பராசிக்காரர்களை ட்ரிகர் பண்ணி விட்டுறக்கூடாது. ரெண்டாம் தேதி சிலருக்கு உடல்நல பாதிப்புகள் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.
நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாரம் வெளியூர் செல்வதை பற்றியோ வெளிநாடு செல்வதை பற்றியோ சுற்றுலா சென்று வருவதை பற்றியோ நிறைய பேசுவீங்க, அதை பற்றி திட்டமிடுவீங்க. கும்பராசிக்காரங்க வீட்டுல திருமணத்தை பற்றிய பேச்சுக்கள் நடக்கும். அவங்க திரும்ப கும்பராசிக்காரங்களுக்கோ அவங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்வதை பற்றிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் நடக்கும். சுப செய்திகள் பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கும். ஐந்தாம் தேதி பிற்பகுதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதியெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து, கேரண்டார் கையெழுத்து போடக்கூடாது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் செய்யக்கூடாது. கணவரோடு சிலருக்கு கருத்து மாறுபாடு வந்துட்டு போகும். எந்த காரணம் கொண்டும் யாரையும் நிந்தனை பண்ணி பேசக்கூடாது. உங்க ஹெல்த்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். உங்க அம்மாவுடைய ஹெல்த்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். திடீர் பண வருமானங்கள் வந்து சேரும். இந்த வாரம் திடீர் பண வருமானங்கள் வந்து சேரும். அடுத்த மாநிலத்தில் சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு செயற்கை முறை கருத்தரித்தல சிலர் குழந்தை பிறக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து மகாலட்சுமி அனுக்கிரகம் இப்ப உண்டு. வீட்டுல கலசம் வச்சு வழிபடுங்க, மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்கும். பிசினஸ்ல லாபம் கூடும். இதெல்லாம் கும்பராசிக்கு ரொம்ப நல்ல விஷயங்களா இந்த வாரம் இருக்கு. கல்வி சம்பந்தப்பட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவி கடையில சின்ன கருத்து மாறுபாடுகள் வந்துட்டு போகும், வந்துட்டு சரியாயிரும். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்கள் இந்த வாரம் குலதெய்வத்தை வழிபடுவது பெரிய வெற்றியை தரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் அமையும். பொழுதுபோக்கு விஷயத்தில் ஈடுபாடு கூடும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் மாணவர்களுக்கு தெளிவாகும். இந்த வாரத்துடைய மூன்று நான்கு ஐந்து தேதிகளை வந்து ஹெல்த் இஷ்யூஸ் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். ஏதோ ஒரு நோய் இருக்கும், அந்த நோயை அன்ஐடென்டிஃபைடு டிசீஸுங்கிறாங்க. அதை அப்படி ஏதோ கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். தேவையான கடன் உதவி கிடைக்கும். ஆனா அளவா கடன் வாங்கிக்கிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நிறைய பேருக்கு இந்த வாரம் திருமணம் பற்றிய செய்தி, உங்களுக்கும் உங்கள் வீட்டா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கல்யாணம் பற்றிய செய்தி கூடி வரும். நல்ல நட்புகள் கிடைப்பார்கள். வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடும். ஏழாம் தேதி பிற்பாதி, எட்டாம் தேதி இந்த ரெண்டு நாளும் புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். உங்க ஹெல்த்ல கூடுதல் கவனம் செலுத்துங்க.
உங்க அம்மாவுடைய உடல்நலத்தில் அக்கறை எடுங்க. பிறர் மூன்றாம் நபர் விஷயங்களில் தலையிடாதீங்க. பொறுமையா செயல்படுங்க. வேலை பற்றி அவசர முடிவு எடுக்காதீங்க. அவசரப்பட்டு வேலையை விடாதீங்க. வியாபாரத்திற்கு புதிய பங்குதாரர் கிடைப்பார். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய சிந்தனை பெருகும். ஊர் விட்டு ஊர் மாறுவதோ நாடு விட்டு நாடு மாறுவதோ பலருக்கு அமையும். நிறைய நன்மைகள் தேடி வர பெருமாள் வழிபாடு செய்யணும். பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்ய எல்லா நன்மைகளும் உருவாகும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் சொல்லி மீனராசிக்காரங்க செய்யக்கூடாது. பொறுமையா செயல்படணும். நான் அதிர்ஷ்டத்தை நம்பினேன், நிறைய இன்வெஸ்ட் பண்ணினேன், சீட்டு கம்பெனியில பணம் போட்டேன், ஒரு நண்பர் தருவாருன்னு சொல்லி அவருக்கு நான் லட்சக்கணக்கில் கடன் கொடுத்தேன், அவர் திருப்பி தராம ஏமாத்திட்டாரு அப்படிலாம் சிலருக்கு தோணும். ஆபீஸ்ல வேலை நெருக்கடி சிலருக்கு இருக்கும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. உழைச்சிக்கிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு முன்னேற்றம் வரப்போகுது சீக்கிரம். சிலருக்கு இந்த வேலை போய் புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் உருவாகும். உயரதிகாரியோடு சிலருக்கு மோதல் போக்கு இருக்குங்க. பட் எது எப்படி இருந்தாலும் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல கொஞ்சம் கவனம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். வேலை சம்பந்தமான ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை கிடைக்கக்கூடிய யோகம் பலருக்கு இந்த வாரம் இருக்கு. அன்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.